வணக்கம், ராஜேஷ்குமார், சிவில் இன்ஜினியர், சென்னையிலேருந்து. ஸோ இப்போ நீங்கள் என்ன ப்ராஜெக்ட் பார்க்கும் போது ஆவடி கன்னடபாளையத்தில் தான் இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ப்ராஜெக்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 29 by 29. So வந்து அது ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் நியர்லி பை வருது. ஸோ இந்த ப்ராஜெக்டோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து 16 lakhs plus வந்து அடிஷ்னலாக வந்து ஒரு 2 lakhs வந்து நம்ம ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பார்க்கிங், பைக் பார்க்கிங் மாதிரி நம்ம சின்னதாக ஒன்று பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ வெளியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து டைல்ஸ் ஓட்டிட்டோம். ஸோ இந்த டைல்ஸ் ஏன் ஓட்டுறோம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெயிண்டிங் காஸ்ட்டு கொஞ்சம் மிச்சப்படுத்தலாம், ப்ளஸ் பில்டிங்கோட லுக் வந்து ஃப்ரண்ட்டில் இருந்து பார்க்க சொல்ல நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து ஃப்ரண்ட் டைல்ஸ் ஓட்டு இருக்கும். வீடு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்கோம். ஸோ என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் படம் போட்ட வந்து ஒரு மர டோர் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா டீக் வுட்டு நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணி இதை நம்ம ஃபினிஷ் பண்ணியிருக்கோம். ஸோ உள்ளே வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸில் நுழைஞ்சவொடனே பார்த்திங்கன்னா இது ஒரு வெளியில் வந்து ஒரு டைல்ஸ் ஓட்டியிருக்கோம். ஸோ இமேஜ் டைல்ஸ் வந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஹால். ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டிவி யூனிட் ப்ளஸ் வந்து மேலே டெக்கரேஷன் இது நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டிவி யூனிட் இந்த டெக்கரேஷனில் வந்து அடிஷ்னல் செப்பரேட் சார்ஜஸில் வரும். ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்ட்டிஷன் மாதிரி நம்ம செப்பரேட் பண்ணி கிச்சனுக்கும் நம்ம லிவிங் ரூமுக்கும் ஒரு ஸ்பேஸிங் கொடுத்துருக்கோம். ஸோ அதோட வால் தான் இது. ஸோ இந்த வால் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இன்டீரியர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளைவுட் பண்ணி இந்த மாதிரி லைட்டிங்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பிக்சர் ஆர்ட் வந்து அந்த வாலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம வந்து இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இன்டீரியர் ஒர்க்கும் சேர்த்து பண்ணியிருக்கோம். இன்டீரியர் ஒர்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்ளைவுட்டில் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து வாட்டர் ப்ரூஃப் ப்ளைவுட்டில் தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ தான் வந்து கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் ஹெவியாக இருக்குன்றதை பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட்டு சூஸ் பண்ண கலர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லேமினேட்ஸ் அண்ட் டோர்ஸ் விண்டோஸ்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிளைண்ட்டோட டெசிஷன் தான். அவங்களோட கலர்ஸு அவங்களோட டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கன்சல்ட் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பனபிள் ட்ரே வந்து பாக்ஸ்லேயே கேட்டோம்னா அது மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ அதோட இதுதான் இது. இதில் டேண்டம் பாக்ஸ் அதெல்லாம் தனித்தனியாக நம்மளுக்கு தனியாக வரலாம் வேணான்றதுனால ஸோ நம்ம இங்கே வந்து வுட்லேயே பண்ணி கொடுத்துருங்கன்னு சொன்னாலும் நம்ம எல்லாமே வுட்லேயே பண்ணிட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ப்ளைன் டோர்ஸ் தான் நம்மளுக்கு ஓப்பனபிள். ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடப்பாக்கல்ல வந்து நம்ம ஃபுல்லாக ஒர்க் பண்ணிவிட்டு மேலே வந்து டோர்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஸோ அவங்களுக்கு வந்து பட்ஜெட்டும் நம்மளுக்கு கம்மியாகவும் நம்மளுக்கு சேவிங்ஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒர்க் போய்ட்டோம். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைல்ஸு, அதுக்கப்புறம் மேலே ஒரு கபோர்டு ஒர்க்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்டீரியரில் தான் பண்ணியிருக்கோம். இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற சுவிட்சஸ் எலக்ட்ரிக்கல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிராண்டட் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ஜிஎம் பிராண்ட் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒயர்ஸ் வந்து ஃபினோலெக்ஸ் ஆர்பிட் இதை யூஸ் பண்ணுறோம். மேலே வந்து லாஃப்ட் கவரிங் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டில் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு தீம் ரொம்ப பிடிச்சதுனால எல்லாமே கோல்டில் தான் போட்டிருக்கோம். ஸோ இந்த டேப்பு, வாஷ் சிங்க்கு, நம்ம பாத்ரூமில் போட்டிருக்க வாஷ் பேஷன்ஸு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு கலரில் தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்ட்டுக்கு வந்து கோல்டு கலர் ரொம்ப பிடிக்குன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டேப் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைனில் தான் வாங்கணும். ஸோ இது நேரில் நம்மளுக்கு கிடைக்கல இந்த கலரு. ஸோ அதனால் ஆன்லைனில் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி உங்களுக்கு போட்டு கொடுத்தோம்.
அதுக்கு அடுத்து கிச்சன்லேயே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பூஜா யூனிட்டு. ஸோ பூஜா யூனிட்டில் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் படம் போட்ட மாதிரி நம்ம போட்டிருக்கோம். ஸோ டபுள் டோர் வந்து கீழே வந்து ஸ்டோரேஜ் கொடுத்துருக்கோம். இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மணியெல்லாம் மாட்ட வேண்டியது இருக்குது. ஸோ அதெல்லாம் மாட்டிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் லுக் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். ஸோ ஆக்சுவலாக வீடு வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. கம்ப்ளீட் ஹேண்டிங் ஓவரும் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெட்ரூம்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ பெட்ரூம்க்கு வந்து ரெண்டுமே ஒரே டிசைன்ஸில் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து 2 பெட்ரூம் ஹவுஸு, இது வந்து master bedroom. So master bedroom உள்ள போய் பார்க்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் உள்ள வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிங்க் கலர் பெயிண்டிங் கேட்டதுனால பிங்க் கலர் பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். ஸோ டைல்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா 4x2 tiles போட்டிருக்கோம். விண்டோ வந்து UPVC window போட்டிருக்கோம். கபோர்டு ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கடப்பால் கட்டிட்டு வெறும் டோர்ஸ் மட்டும் நம்ம போட்டிருக்கோம். இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டில் குறையன்றதுனால தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத்ரூம் வந்து நார்மலாக நம்ம வந்து PVC door, PVCலேயே ஹெவி டோர் போட்டிருக்கோம். ஸோ அதுதான் இதுவும் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் கோல்டு மிக்ஸ் ஆன மாதிரி தான் இது. ஸோ அந்த டோர் தான் போட்டிருக்கோம். உள்ள வாஷ் பேஷன் வந்து கோல்டு கலரில் போட்டிருக்கோம். ஸோ பார்த்திங்கன்னா அந்த கோல்டு கலர், கோல்டுக்கான டேப்ஸு. ஸோ இது எல்லாமே ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணோம். மிரர் வந்து smart mirror, so touch control ஆகிற மாதிரி நம்ம மிரர் கொடுத்துருக்கோம். இது வந்து லைட்டிங்ஸு, 3 மோட்ஸ் ஆஃப் லைட்டிங் இதில் இருக்குது. ஸோ அந்த லைட் தான் கொடுத்துருக்கோம். பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா 4x2 tiles with gold பீடிங்கோட பண்ண சொல்ல இந்த பாத்ரூம் வந்து பார்க்கவே நல்லா இருக்குது. இதிலே வந்து பாத்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வால் மவுண்ட் கிளாஸட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோலர் பிராண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ பாத்ரூம் வந்து வெட் ஏரியா ட்ரையாக பிரிச்சிருக்கோம். நடுவில் வந்து ஸ்லைடிங் டோர் வந்து கிளாஸில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வால் மிக்சர் கூட கோல்டு தான். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது கோல்டு தான் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஷவர்ஸ்லேருந்து, டேப்ஸ்லேருந்து, ஆங்கிள் கார்க்கு, எவ்ரி திங் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு. ஸோ கோல்டு ரொம்ப பிடிக்குன்றதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல் தீமும் கோல்டில் போய்ட்ருக்கோம். இந்த ஸ்லைடிங் கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ் போட்டிருக்கோம். டஃப் அண்ட் கிளாஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து செயின் கோபைன் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பில்டிங்கோட ஓவரால் பட்ஜெட்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் பண்ணியிருக்கோம், குவாலிட்டியாகவும் பண்ணியிருக்கோம். ஸோ இது போல் நீங்கள் வந்து வீடு வந்து கட்டணுன்னா நம்மளுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். குவாலிட்டியான முறையிலையும் அஃபோர்டபுள் ப்ரைஸ்லேயும் பண்ணுறோம். மார்க்கெட் ரேட்டை ஈக்குவல் பேஸ் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் நம்மளுக்கு பில்டிங்ஸ் எதனா பண்ணணுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் கைஸ்.